நீங்க வேதத்தில் வாசிக்கிற போது லூசிபர்னு ஒருத்தனை குறித்து பார்க்கலாம் இல்லையா? லூசிபர் யாரு? லூசிபரை தெரியாம யாருக்கும் இருக்க முடியாது இல்லையா? அவன் என்ன பண்ணிட்டான்? தேவ சமூகத்திலிருந்து கீழே விழுந்தான் இல்லையா? அவன் தான் லூசிபர். அவனை விடிவெள்ளி என்று சொல்லி நம்முடைய வேதம் சொல்லுது. லூசிபர் வந்துட்டான். அடுத்தபடியா நான் மார்க்கின் சுவிசேஷத்தில் வாசிக்கிற போது 5வது அதிகாரத்தில் அவனிடத்துல தேவன் போய் கேட்கிறார். மார்க் 5வது அதிகாரம் அதன் 8-11 வரைக்கும் தேவன் போய் கேட்கிறார், உன் பேர் என்ன என்று கேட்கிறார். என்ன கேட்டாரு? உன் பேர் என்ன என்று கேட்கிற போது அவனிடத்தில் அநேக ஆவிகள் இருந்தபடியால் அவன் லேகியோன் என்று சொன்னான். எப்படியா? நிறைய ஆவி உள்ள இருந்தனால அவன் லேகியோன் என்று சொன்னான். இப்ப இங்க எத்தனை பேர் லேகியோனா இருக்கிறோம்? லேகியோன்னா வேற ஒன்றும் இல்லை, 4-5 ஆவிக்கு இடம் கொடுத்து வச்சிருந்தோம்னா நம்ம எல்லாம் லேகியோன் ஆகிறோம். இப்ப 4-5 ஆவி இருக்கக்கூடிய தக்கதாக ஒரு மனிதனுடைய உடல் இருக்கிறது. ஒரு ஆவிக்கு மட்டும் இடம் இல்லை. அந்த உடலுக்குள்ளாடி 5 ஆவிகள் 10 ஆவிகள் கூட என்ன பண்ணிடலாம், இருந்துட முடிகிறது. அப்ப யோசித்து பாருங்களேன், ஒரு பஸ்ஸு இந்த ஆவி இங்கிட்டு திருப்போம், இந்த ஆவி இங்கிட்டு திருப்போம், பைத்தியக்காரனா தானே தெரியுமா, வேற எப்படி தெரியுமா? புரியுதா உங்களுக்கு? ஒரு ஆவி அந்த பக்கமாக போகுது, இன்னொரு ஆவி இந்த பக்கமாக போகுது. நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லைன்னு தெரியல, என்னுடைய அனுபவத்தில் நான் கேள்விப்பட்டனால அதை பகிர்ந்துக்கிறேன். நிறைய பேர் இருந்தாக்கள் திடீர்னு போய் ரோட்டில் அடிபட்டு செத்துடுறான். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நல்லா தான் இருந்திருப்பான், அவன் எங்கேயோ போய் செத்துடுறான். இருந்தாக்கள கிளம்பி போயிட்டு வண்டி முன்னாடி விழுந்துடுறான். எப்படி விழுறான்? அந்த மரணத்தின் நேராக அவனை வழிநடத்தக்கூடிய ஆவி என்ன ஆவியாக இருக்குது? இங்க அநேக ஆவிகள் ஒருவனுக்குள் இருந்தபடியினால் அதை லேகியோன் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. வெளிப்படுத்தல் 9:11 வாசிங்க.
அவைகளுக்கு ஒரு ராஜன் உண்டு. அவன் பாதாளத்தின் தூதன். எபிரேய பாஷையிலே அபத்தோன் என்றும் கிரேக்க பாஷையிலே அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பெயர்.
பாருங்க, இந்த அபத்தோன் என்கிறவன் பாதாளத்தின் தூதன். இந்த பாதாளத்தின் தூதன் எப்போ வருவாப்புல? பாதாளத்தின் தூதன் வரணும்ல, வந்து என்ன பண்ணணும்? தூதன் எப்பொழுது வருகிறார் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய தூதன் வந்து எக்காலத்தை உடைக்கிற போது ஒவ்வொருத்தன் வெளிப்பட வேண்டும். அப்படி ஒரு தூதன் வெளிப்படுவான். அவன் பெயர் பாதாளத்தின் தூதன். இந்த பாதாளத்தின் தூதன் வருவதற்கு முன்னாடி வெட்டுக்கிளிகள் எல்லாம் வரும். அந்த வெட்டுக்கிளிகள் எதற்காக அனுப்பப்படுகிறது என்று சொன்னால் மரத்தை பட்சிப்பதற்காக அல்ல, மனிதர்களை பட்சிப்பதற்காக வெளிப்படுத்தல் சொல்லுது. அந்த வெட்டுக்கிளிகளுக்கெல்லாம் தலைவன் தான் பாதாளத்தின் தூதன். நீங்க அந்த அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வெட்டுக்கிளிகளை அனுப்பி விட்டுறாரு. வெட்டுக்கிளிகள் வேலை என்ன? மரத்தை போய் நாசாக்குங்கிறது இல்ல, மனிதர்களை போய் கொன்னுட்டுவான்ட்டு. அந்த வெட்டுக்கிளிகளுடைய தலைவனுடைய பெயர் பாதாளத்தின் தூதன். அதான் இவர். இவரும் சும்மா வரல, இவரும் சாவை கொண்டு தான் வர்றாரு. இப்படி தேவ சமூகத்தில் உங்களுக்கு மரணத்தை கொடுக்க வெவ்வேறு பிசாசுகளை வைத்திருக்கிறார். எப்படி வச்சிருக்காரு? வெவ்வேறு பிசாசுகளை அவர் வைத்திருக்கிறார். மத்தேயு 12:24 வாசிக்கலாம்.
பரிசேயர் அதைக் கேட்டு, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலினால் பிசாசுகளைத் துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடியல்ல என்றார்கள்.
பாருங்க, யாஷுவாவை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, பிசாசுகளின் தலைவனாகிய பால் செபூல், பாகால் இருக்கார் இல்லையா, அதுதான் இங்க உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பேல் செபூல்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன பால் செபூல் அப்படின்னு தான் எபிரேயத்தில் இருக்கும். பாகால் இருக்கார் இல்லையா, நீங்கள் பாகாலை ஆராதிக்கிறீங்களா, அது எல்லாமே ஒன்று தான். இப்போ இந்த பேல் சபு, பாகால், பால் எல்லாமே ஒன்று தான். இந்த பால் செபூல் யாரா? பிசாசுகளுக்கெல்லாம் தலைவனா. இப்ப பிசாசுக்கு தலைவன் இருக்கான், புரிஞ்சுக்கிடுங்க. பிசாசிடத்துல கூட்டம் கூட்டமாக ஆவிகள் இருக்கு, இதோட நின்னுடல. வலு சர்ப்பம் ஒன்று இருக்குது இல்லையா, கள்ள தீர்க்கதரிசி ஒன்று இருக்குது, மிருகம் ஒன்று எழும்புது. இப்படி அசுத்த ஆவிகளையே வெவ்வேறாக இந்த வேதம் வகைப்படுத்தி இருக்கு. இப்போ இந்த பிசாசுகளின் தலைவன் எங்குள்ளவன் என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2 ராஜாக்கள் வாசிக்கிற போது அகசிய ராஜான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வீட்டு மாடியில தூங்கிட்டு இருக்கும்போது தவறி கீழே விழுந்துடுறாரு, அடிபட்டுருது. அடிபட்ட உடனே இவர் என்ன சொல்கிறாரு, இந்த காயம் நீங்குமா என்று பார்க்க தேவனை தேடாதபடி. வாசிங்க 2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 1 அதனுடைய 2, 3, 4 வாசிங்க.
யாவுடைய தூதன் திஸ்பியனாகிய எலியாவை நோக்கி, நீ எழுந்து ராஜாவின் ஆட்களுக்கு எதிர்பட போய், இஸ்ரவேலில் தேவன் இல்லை என்றா நீங்கள் எக்ரோனின் தேவனாகிய பாகால் செபூலிடத்தில் விசாரிக்கப் போகிறீர்கள். இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று யா சொல்லுகிறார் என்பதை அவர்களோடு சொல் என்றான். அப்படியே எலியா போய் சொன்னான்.
பாருங்க, இஸ்ரேல்ல தேவன் இல்லைன்னா நீ போய் என்ன பண்ண, பாகால் செபூல் இடத்தில் நீ குறி கேட்க போற, உனக்கு அடிபட்டு தானே கேட்க போன, அந்த கட்டில நீ இறங்காம நீ செத்து போயிடுவ அப்படின்ட்டு. இப்ப எலியா கோபமா இருக்கிறார் இல்லையா, இதை இப்படி சொல்ல சொன்னாரு, இவனுக்கு செய்தி வந்துருச்சு. இவன் ஒரு 300 பேரை கூப்பிட்டு அவனை போய் பார்த்து அவனை கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வாடான்னு சொல்லும்போது திடீர்னு எலியா கோவம் வந்து வானத்துல இருந்து அக்கினி இறக்கி சாவடிச்சிருவார். மறுபடியும் அடுத்த ஒரு ஷிஃப்ட் ஆட்கள் அனுப்பும்போது மறுபடியும் அக்கினியை இறக்கி விட்டு சாவடிச்சிருவார். அடுத்தவன் நேக்கா வந்துடுவான், வந்து எல்லாம் முட்டங்கால் போட்டுருவான். தெய்வமே ஒன்று வாங்க, எங்கள் ஆள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, உங்களை கூப்பிட்டு வர சொன்னார், உங்களுக்கு கோவம் வராமல் இருப்பதாக, எங்கள் உயிரெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியட்டும், நீர் அக்கினி இறக்கி எங்களை கொன்று போடாதீங்க அப்படின்னு எலியாட்ட சொன்னோடனே எலியா என்ன சொல்லுவா அப்படின்னா, இறங்கி போயிட்டு அவனை பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த கட்டில் இருக்குல்ல, கட்டிலேருந்து இறங்காம நீ செத்து போயிரு போ அப்படின்னு மறுபடியும் போயிடுவார். இதான் முதல்ல சொல்லுவார். அவன் கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்னு சொன்னா கூட்டு வந்து என்ன பண்ணுவார், சொல்லிட்டு போயிடுவான், அவன் செத்து போயிடுவான். இப்போ இங்கே கதை என்னன்னா, பிசாசுகளின் தலைவன் ஒரு பக்கம் இருக்க, yahshua ஒரு பக்கம் இருக்கிறார், இஸ்ரவேலின் தேவன் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கத்துல பாகால் ஒரு பக்கம் இருக்கிறான்.
இந்த பேல்சபால் என்று சொல்லக்கூடிய இந்த பால்சபேல் எனப்படக்கூடிய இந்த தேவனிடத்தில் குறி கேட்க நான் விடுதலை பெறுவேனா என்று கேட்ட அந்த ஒரு வார்த்தைக்கு என் தேவன் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? செத்து போட்டார். ஏன்? உனக்கு இஸ்ரவேல் தேவன் இல்லையான்னு கேட்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் தொழில்களில் முன்னேற்றம் வேண்டுமா? அப்படியே போட்டுருவாப்புல, வாங்க கயிறு கட்டிட்டு போங்க. அது எப்படா கயிறு கட்டினா வந்துடுது? கேள்விப்பட்டுக்கிறீங்களா இல்லையா? கயரை கட்டுங்கள், மாவை தூவுங்கள், எலுமிச்சத்தை கட்டி போடுங்கள், ராசி மோதிரத்தை போடுங்கள், வழங்காம போயிடுவ. ஏன்? தேவனுடைய சமூகத்தில் இதனாலெல்லாம் மாற்றம் வந்துடும் நீ நம்புறேன்னா என் தேவன் உன்னை மாற்றி விட்டுருவார் தேவ சமூகத்தை விட்டு. அல்லேலூயா. தேவனிடத்தில் ஒன்றே ஒன்று மாற வேண்டும், அது இருதயம் மாற வேண்டும். தேவன் உங்களுடைய இருதயங்களை பார்க்கிறார். இத்தனை ஆவிகள் பிடிப்பதற்கு, இத்தனை பிசாசுனுடைய தலைவர்கள் உங்களை வந்து சூழ்ந்து கொள்வதன் நோக்கம் அவனுடைய போர் வீரனாக உங்களை மாற்றுவதற்கு. என் தேவன் போராடுறார்ல உங்கள்கிட்ட, எதுக்கு? அவருடைய போர் செய்வனாக உங்களை மாற்றுவதற்கு. நீங்க இப்ப யாருக்கு எதிராக போர் செய்றீங்க? அசுத்த ஆவிக்கு எதிராக, பாகாலுக்கு எதிராக, பால்சபூலுக்கு எதிராக, லேகியோனுக்கு எதிராக, லூசிபருக்கு எதிராக நான் போர் செய்கிறேனா? இல்லை என்றால் இஸ்ரவேலின் தேவனுக்கு எதிராக நான் போர் செய்கிறேனா? இப்போ நீங்க அந்த வார்த்தை நினைவு கூறணும். தேவனுக்கு எதிராக போர் செய்யாதபடி உங்களை பார்த்து கொள்ளுங்கள். அப்படி போர் செய்த ஒருவனையும் அவனுடைய கூட்டத்தையும் பூமி பிளந்தது, அதை வாரிக்கொண்டது. அப்ப நான் தேவனுக்கு எதிராக என்ன பண்ணக்கூடாது? போர் செய்யக்கூடாது. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? என்னிடத்தில் இருக்கக்கூடிய அசுத்த ஆவிகளை துரத்தணும். அசுத்த ஆவியை யார் துரத்துவா? yahshua தான் துரத்தணும் இல்லையா? அப்ப தேவ சமூகத்தில் நீங்க முதல்ல போகணும். ஞானஸ்தானம் பெற்றா போதாது, தேவனிடத்தில் கிட்டி சேர நீங்கள் ஆரம்பிக்கணும். இறுதியாக ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். 1 யோவானுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 17-18 வாசிங்க.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். பிள்ளைகளே, இது கடைசி காலமாயிருக்கிறது. அந்திக்கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்திக்கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அதனாலே இது கடைசி காலம் என்று அறிகிறோம்.
தேவ சித்தம் செய்கிறவன் அவன் நிலைத்திருப்பான். இது கடைசி காலமா இருக்கிறபடினால் அந்தி கிறிஸ்துக்கள் இங்கு இருக்கிறார்கள். அங்கங்க சவுண்டு கேட்கும். இந்த பக்கம் வந்துட்டு போப்பா, ஒரு கயரை மட்டும் கட்டிட்டு போ, ஒரு தாயத்தை மட்டும் கட்டிட்டு போ. கேட்குமா? கேட்கும். அது என்ன நடக்கும்? ஒரு ஆவியோடு 7 ஆவியை சேர்க்கும். வழக்கமாக கண்ணு தெரியலன்னு போனீங்கன்னா அப்புறம் 10 ஆவி சேர்ந்து ஊமையும் சேர்ந்து ஆயிரும். போக போக முதல்ல கண்ணு லைட்டாக தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கண்ணும் காதும் வாயும் சேர்த்து அடைபடும். ஏன்? ஆவிகள் கூட கூட. பைபிள் அதை தான் நமக்கு கற்பிக்குது. இந்த ஆவியை விரட்ட யாஷுவாவின் இடத்துல தான் போயாகணும்.
அப்ப தேவ சமூகத்தில் தேவன் சொல்லுகிறார், தேவனுடைய சித்தம் செய்தால் நீங்களும் நானும் நிலைத்திருப்போம், தேவனோடு போர் செய்தால் நீங்களும் நானும் மரணித்து போவோம் என்று வேதம் சொல்லுகிறது. இதே வார்த்தை தான் சீஷர்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு சொல்லப்பட்டது. இதே வார்த்தை தான் தேவனுக்கு எதிராக போர் செய்தவர்களுக்கு சொல்லப்பட்டது. நீங்களும் நானும் தேவனுக்கு எதிராக போர் செய்ய போகிறோமா அல்லது தேவ சித்தம் செய்ய போகிறோமா? தேவன் வெள்ளக்குதிரையிலே வெளிப்படுவார் ஒரு நாள். அவரோடு கூட பரிசுத்தவான்கள் போர் செய்ய கிளம்புவார்கள். அங்கு மிருகத்தையும் கள்ள தீர்க்கதரிசியும் முதலில் பிடித்து அடைப்பார். அதன் பிற்பாடு வலு சர்ப்பத்தை பிடித்து அடைப்பார். 1000 வருஷ அரசாட்சிக்கு பிற்பாடாக வலு சர்ப்பத்தை விடுதலை செய்வார். மறுபடி வலு சர்ப்பம் வெளியே போய் வஞ்சிக்க போகும். மறுபடி அந்த வலு சர்ப்பத்தை அதனுடைய தூதர்களும் என்ன பண்ணுவாரு? அக்னியிலே போட்டு பாதாளத்திலே அடைப்பார். அதோட நிறைவு பெறும். என் தேவன் உங்களை மரித்தோரையும் உயிரோடு இருக்கிறவர்களையும் தன்னோடு சேர்த்துக் கொள்வார். இப்போ இந்த யுத்தத்துக்கு ரெண்டு பேரும் ஆள் திரட்டுறாங்க. இதுதான் தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனத்தையும் இந்த நியாயப்பிரமாணத்தையும் நம்புகிறவர்களாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும். அப்ப ரெண்டே கூட்டம் இருக்கு. ஒரு பக்கம் ஆவிகள், அசுத்த ஆவிகளின் கூட்டம், இன்னொரு பக்கம் பரிசுத்த ஆவியா இருக்கிற யாஷ்வாவின் கூட்டம். எந்த கூட்டத்தில் சேர்ந்து நான் போர் செய்ய போகிறேன்? யாருக்கு எதிராக நான் போர் செய்ய போகிறேன்? மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராகவா? தேவனுடைய மனுஷர்களுக்கு எதிராகவா? தேவனுக்கு எதிராகவா? அல்லது அசுத்த ஆவிகளுக்கு எதிராகவா? உங்களுடைய போர்கள் தேவனுக்கு எதிராக இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி என் தேவன் புத்தி சொல்லுகிறார். பாகாலை உங்களிடத்திலிருந்து அகற்றுவதன் மூலம், அசுத்த ஆவிகளை உங்களிடத்திலிருந்து அகற்றுவதன் மூலம் தேவன் உங்களுக்கு விடுதலையை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். தேவன் நம்மை விடுவிப்பார். ஆமென்.